Friends and families, welcome to free baking class by Elfin. இன்றைக்கி ஒரு பர்ஃபெக்டான சாக்கோ லாவா ப்ரௌனி தான் பார்க்க போகிறோம். எங்கே பார்த்தாலும் ப்ரௌனி ப்ரௌனி ப்ரௌனின்னு தான். அந்த ப்ரௌனியில் என்னென்ன வெரைட்டி டிஃப்ரெண்ட்டாக பண்ணலான்னு சொல்லிட்டு இனிமேல் வர போகிற கிளாஸஸில் வந்து பார்க்கலாம். ஸோ வந்து இன்றைக்கி சிம்பிளான இன்க்ரீடியன்ட் வச்சு பர்ஃபெக்டான சாக்கோ லாவா ப்ரௌனி எங்கே பார்த்தாலும் இந்த பிஸ்னஸ் தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. நீங்களும் ஸ்டார்ட் பண்ணி நீங்களும் வெற்றி அடைய என்னுடைய வாழ்த்துக்கள். கொடுத்துருக்க மெஷர்மெண்ட்டை கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்களும் இந்த மாதிரி ஒரு பர்ஃபெக்டான சாக்கோ லாவா ப்ரௌனியை மேக் பண்ண முடியும். எங்களுடைய ஃப்ரீ கிளாஸஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் ஃப்ரீயாகவே பேக்கிங் கற்றுக்கணும், ஒரு பேக்கிங் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்லாம் நினச்சிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு இந்த கிளாஸஸ் வந்து நிறைய யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடிப்படையிலிருந்து ஹை லெவல் வரைக்கும் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸோட ரேட்டு குறைவான பொருளை வச்சு தரமான உணவை எப்படி கொடுக்கலான்னு சொல்லிட்டு இந்த கிளாஸஸில் வந்து நிறையவே அப்லோட் பண்ணியிருக்கோம். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு செம்ம ஹெல்ப்பாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் சுடுதண்ணி எடுத்துக்கோங்க. சுடுதண்ணி வந்து கொதிச்சுட்டு உடனே ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்திருக்கேன். இது மேலே ஒரு ஈரமில்லாத பவுல் வச்சுக்கோங்க. இந்த ஆவி எதுவும் வெளியில் போகாத மாதிரி கவர் பண்ணிக்கோங்க. இதுதான் டபுள் பாயில் மெத்தட்னு சொல்கிறது. டார்க் அமௌண்ட் சாக்லேட் வந்து 100 கிராம் அளவு சேர்த்துருக்கேன். டார்க் அமௌண்ட் சாக்லேட் 100 கிராம், அதாவது அரை கப் அளவு எடுத்துக்கோங்க. இது கூடவே 25 கிராம் அளவு அன்சால்ட்டு பட்டர் எடுத்திருக்கேன். பட்டர் வந்து கூலிங் டெம்பரேச்சர் போய் இந்த மாதிரி சாஃப்டாக இருக்கணும். 25 கிராம்ங்கிறது ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு, 2 டேபிள் ஸ்பூன் அளவு பட்டர் எடுத்துக்கோங்க. இது கூடவே 25 ml அளவு வாசனை இல்லாத எண்ணெய், நான் கோல்டு வின்னர் எடுத்திருக்கேன். அதாவது 25 கிராம் கூட நீங்கள் எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இதை டபுள் பாயில் மெத்தடில் நம்ம நல்லா கட்டிகள் எதுவும் இல்லாத அளவுக்கு மெல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், கட்டிகள் எதுவும் இல்லாத அளவுக்கு ஒரு ஸ்மூத்தான கன்சிஸ்டன்சியில் இந்த மாதிரி மெல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை எடுத்து கீழே வச்சிடலாம். அடுத்த பேட்டர் ரெடி ஆகுற வரைக்கும் அது வெது வெதுன்னு சூடில் தான் இருக்கும். அப்போம்போது பயன்படுத்தினா ஓகே. இப்போ இந்த தண்ணி எடுத்து ஓரம் வச்சிடலாம். இப்போ கரெக்டாக 35 கிராம் அளவு நாட்டு சக்கரை எடுத்திருக்கேன். அது கூடவே 35 கிராம் அளவு ஒயிட் சுகர் எடுத்திருக்கேன். இது ரெண்டையும் சேர்த்து நம்ம நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கலாம். ஈரமில்லாத பவுல் எடுத்துக்கலாம். டெம்பரேச்சரில் இருக்க முட்டை வந்து நான் ஒரு முட்டை எடுத்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவு வெண்ணிலா எசன்ஸ், பிஞ்ச் அளவு உப்பு, கூடவே அரைச்சி வச்ச நாட்டு சர்க்கரையும் ஒயிட் சுகரையும் சேர்த்துட்டு நம்ம பீட்ரு வச்சு நல்லா பீட் பண்ணி சர்க்கரை கரையிற அளவுக்கு கலந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சர்க்கரை கரையிற அளவுக்கு நம்ம வந்து பீட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சியில் தான். இப்போ நம்ம மெல்ட் பண்ணி வச்சுருக்க சாக்லேட்டும் பட்ரு ஆயில் அதை வந்து இதில் சேர்த்துடலாம். இது வந்து கொஞ்சம் வெது வெதுப்பான சூடில் தான் இருக்குது, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இதை வந்து நம்ம நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்படி கலக்கும் போது கொஞ்சம் கெட்டி ஆகிற மாதிரி வளவளப்பான தன்மையானதாக இருக்கும். அதாவது முட்டையோட கன்சிஸ்டன்சி எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும். ஸோ வந்து பயப்படலாம் தேவையில்லை. இந்த மாதிரி நம்ம நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இது மேலே ஒரு ஜல்லடை வச்சுக்கலாம். இப்போ 250 ml கப்பில் கால் கப் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு மைதா எடுத்துக்கோங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா 45 கிராம் அளவு. இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவு டார்க் கோகோ பவுடர், அதாவது 15 கிராம் அளவு டார்க் கோகோ பவுடர் எடுத்திருக்கேன். இது ரெண்டையும் நம்ம சலிச்சு எடுத்துக்கலாம். கோகோ பவுடர் கட்டி கட்டியாக இருக்கும். அதை வந்து நல்லா நைட்டாக நசுக்கி விட்டுட்டு சலிச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து மெஷர்மெண்ட் மாறாமல் இருக்கும். இப்போ இந்த மாதிரி சலிச்சு எடுத்ததுக்கப்புறம் ஒரு ஸ்பேச்சுலா வச்சு ஜென்ரலாக நீங்கள் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பீட்ரு உபயோகப்படுத்த தேவையில்லை. ஜஸ்ட்டு விஸ்கோ அல்லது ஸ்பேச்சுலாவோ வச்சு கலந்து எடுத்திங்கன்னா ஒரு க்ரீமியான பேட்டர் வந்து நம்மளுக்கு ரெடியாகி கிடைக்கும். பேட்டர் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சின்ன சைஸு ப்ரௌனி மோல்டு, அதாவது லாவா கேக்குக்குன்னு, லாவா கேக்னால் ப்ரௌனி லாவா கேக்குக்கு நான் யூஸ் பண்ணுற மோல்டு, ஓகேவா? இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா கரெக்டாக உள்ளளவு 11.5 சென்டிமீட்டர் இருக்குது. இதோட அகலம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக உள்ளளவு 6.5 சென்டிமீட்டர் அளவுக்கு இருக்குது. இதோட உயரம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 3 சென்டிமீட்டர் அளவுக்கு இருக்குது. இதை தான் நான் பயன்படுத்த போகிறேன். உங்கள்கிட்ட இது இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நார்மல் கப் கேக் லைனரில் கூட நீங்கள் இதை பண்ணலாம். லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு லைட்டாக வந்து மைதா மாவு கோட் பண்ணி எடுத்துக்கலாம். இது எல்லாத்துலேயும் வீட்டில் செஞ்சு சாப்பிட்றதுக்கு நான் அந்த குட்டி ட்ரே யூஸ் பண்ணியிருக்கலாம், அதை நீங்கள் பயன்படுத்தலாம். அப்படி கஸ்டமருக்கு நீங்கள் இந்த ட்ரே மாதிரி இல்லை அப்படின்னா இந்த மாதிரி பட்டர் பேப்பர் மட்டும் போட்டுட்டு அப்போ டீமோல்ட் பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். அது இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த ஸ்டீலில் இருக்கிற மாதிரியே அலுமினியம் ஃபாயிலில் நிறைய பேப்பர் கப்பு வந்து ஆன்லைன் ஸ்டோர்லேயும் இருக்குது. அதே மாதிரி பேக்கிங் ரா மெட்டீரியல் ஷாப்லேயும் இருக்குது. அந்த மாதிரி இருக்கிறத நீங்கள் வாங்கி அதில் பயன்படுத்தி மேலே மட்டும் ஒரு ஃபுட் ரேப்பர் போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து டெலிவரி பண்ணலாம். ஸோ வந்து இது இருக்கணும்னு அவசியம் இல்லை. இல்லைன்னா அலுமினியம் ஃபாயில் ஸ்கொயர் டைப்பில் இருக்கும்ல, அதை கூட நீங்கள் யூஸ் பண்ணி பேக் பண்ணி கஸ்டமருக்கு அப்படியே கொடுக்கலாம். இப்போ இதில் வந்து லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு மைதா கோட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு இன்னொரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் வந்து கரெக்டாக 60 கிராம் அளவு டார்க் அமௌண்ட் சாக்லேட் எடுத்திருக்கேன். இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவு பட்டர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வந்து அன்சால்டு பட்டர் தான் சேர்க்கணும். 1 டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க. இதை வந்து இதில் சேர்த்துட்டு இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நார்மல் வாட்ரு தான். இப்போ இதை வந்து நம்ம டபுள் பாயில் மெத்தடில் மெல்ட் பண்ணாலும் சரி, இல்லை ஓடிஜியில் நான் வந்து ஒரு 30 செகண்ட் அளவு ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து கலந்து எடுத்துக்க போகிறேன். இப்போ இந்த மாதிரி நான் வந்து மெல்ட் பண்ணி எடுத்திருக்கேன். இது வந்து கொஞ்சம் கெட்டி அந்த மாதிரி இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கா. இப்போ வந்து இதை வந்து ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு நம்ம செட் பண்ண வச்சிடலாம்.
ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு 10 நிமிஷம் ஆச்சு. இந்த மாதிரி அள்ளுற அளவுக்கு ஒரு கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கும். இது லைட்டாக கூலிங்காக தான் இருக்கும். இதையும் ஒரு ஓரமாக வச்சிடலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ப்ரௌனி பேட்டரை வந்து லைட்டாக பேஸில் வந்து ஃபஸ்ட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சேர்த்துட்டு நடுவில் ஃபில்லிங்ஸ் வந்து இந்த நம்ம மெல்ட் பண்ணி வச்சுருக்கோம்ல சாக்லேட்டு, தண்ணி, பட்ரு, அந்த கலவையை லைட்டாக சென்டரில் வச்சு எடுத்துக்கோங்க. வந்து நடுவில் லாவா மாதிரி மெல்ட் ஆகி அப்படியே உள்ளே இருக்கும். நான் வந்து சென்டரில் தான் வச்சுருக்கேன். சென்டரில் வச்சுட்டு மறுபடியும் அது மேலே வந்து ப்ரௌனி பேட்டரை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ப்ரௌனி பேட்டரை சேர்க்கும்போது அந்த நடுவில் வச்சுருக்க ஃபில்லிங்ஸ் வந்து சுத்தமாக மூடிடணும், வெளியில் தெரியக்கூடாது. அப்படி அது வெளியில் தெரிகிற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த லாவா வந்து பொங்கி மேலே வந்துடும். ஸோ வந்து ப்ரௌனி மேலே அந்த கிரிங்கிள் டாப்பெல்லாம் மறைச்சி அது வந்து மேலே வந்து மெல்ட் ஆகி இருக்கும் லாவா கேக் மாதிரி. ஸோ வந்து அது தெரியாத அளவுக்கு நல்லா ப்ரௌனி பேட்டரை அதை வந்து மூடுற அளவுக்கு நீங்கள் ஃப்ளாட் பண்ணிவிட்டு அதை வந்து லைட்டாக டேப் பண்ணிங்கனாலே ஈவன் ஆயிரும். அதே நேரத்தில் அதிகமான லாவா வைக்கிறேன்னு சொல்லிட்டு உள்ளே நிறைய வச்சிங்கன்னா வேகிறதுக்கு அதிக டைம் எடுத்துக்கிறோம். அதே நேரத்தில் எடுத்து சாப்பிட முடியும், எடுக்கவே முடியாது. ஃபஸ்ட்டு ஸ்பூனில் தான் அள்ளி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஸோ வந்து அதையும் கொஞ்சம் கரெக்டாக பார்த்துக்கோங்க. இது மேலே வந்து நான் வந்து நட்ஸு, நான் வந்து பிஸ்தா வந்து சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எந்த நட்ஸ் விருப்பமாக இருக்கோ அதை சேர்த்துக்கலாம். பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் ரிச்சாகவும் லுக்காகவும் இருக்கும். ஸோ வந்து அதுக்காக நான் வந்து சால்ட்டு போடாத பிஸ்தா பருப்பு யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு வேணும்னா யூஸ் பண்ணிக்கலாம், வேணாட்டினா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. டீச்சியை 10 நிமிஷத்துக்கு ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு top and bottom rod section on பண்ணிவிட்டு உள்ளே பேட்டரை வச்சுட்டு கரெக்டாக 18 நிமிஷம் அளவுக்கு டைமர் ஆன் பண்ணிவிட்டு top and bottom rod section on பண்ணிவிட்டு 180 டிகிரியில் பேக் பண்ணிக்கலாம். பிரியாணி பாத்திரத்துலையும் எப்படி பேக் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு கிளாஸ் 2ல் அப்லோட் பண்ணியிருக்கேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். இல்லையான்னு பார்க்குறதுக்கு நடுவில் குத்தி பார்த்தீங்கன்னா லாவா மாதிரி தான் வரும், வேகாத மாதிரி தான் அந்த ஸ்டிக்கில் ஒட்டிட்டு வரும். சுற்றி வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒட்டாமல் வரும். அப்போனா கம்ப்ளீட்டாக வெந்திருக்குன்னு அர்த்தம். பாருங்க, கம்ப்ளீட்டாக ஆறி நல்லா கூல்டவுன் ஆகி அந்த ஷைனான டாப் வந்து கிரிங்கிள் டாப் வந்து மேலே வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும். வெயிட் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 320 கிராம் அளவுக்கு இருக்கும். 320லேருந்து நம்ம சாக்லேட்டு நட்ஸ் எவ்வளோ போடுறோமோ அது 350க்குள்ளே தான் இருக்கும், அதுக்கு மேலே போகாது. இந்த மாதிரி தான் ஸ்லாப் மாதிரி இருக்கும். ஸோ வந்து இதை நீங்கள் கட் பண்ணும்போது நடுவுலேருந்து சென்டரில் லாவா மாதிரி வரும். அப்படி வந்தால் தான் நீங்கள் பர்ஃபெக்டாக பண்ணியிருக்கீங்கன்னு அர்த்தம். ஸோ வந்து இதை வந்து ரூம் டெம்பரேச்சரில் 2 நாள் வச்சுக்கலாம். உள்ள லாவா இருக்கனால 2 டேஸ் தான் வந்து மேக்ஸிமம் தாங்கும். நீங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷாகவே உடனே செஞ்சு செஞ்சு டெலிவரி பண்ணுறது அந்த மாதிரி இதெல்லாம் பார்த்துக்கோங்க. இல்லாமல் இந்த லாவா வந்து ரூம் டெம்பரேச்சரில் லாவா மாதிரி நல்லா கெட்டியாக ஒரு வளவளப்பான தன்மை உள்ளதாக இருக்கும். அதுவே நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கன்னா அந்த உள்ளே இருக்க லாவா வந்து சாக்லேட் எப்படி கடித்து சாப்பிட்றீங்களோ கடுக்கு முடுக்குன்னு இருக்கும். ஸோ வந்து ஃப்ரிட்ஜில் வைக்காதீங்க. லைட்டாக உங்களுக்கு சில்னஸ் வேணும்னா ஒரு 5 நிமிஷம் அளவுக்கு, அதுவே ஜாஸ்தி, 5 நிமிஷத்துக்கு வச்சுட்டு லைட்டாக சில்லுன்னு ஆனதுக்கப்புறம் நீங்கள் வந்து சாப்பிட்லாம். இப்போ பாருங்கள், நான் இதை ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். அந்த அளவுக்கு ஒரு பர்ஃபெக்டான லாவா அப்படி உள்ளேருந்து வலியும். ஸோ அதை கரெக்டாக கொண்டு போகிற பக்குவத்தில் தான் இருக்குது. நீங்கள் ரொம்ப ஹார்டாக்கி ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்துகிட்டு தார் உருண்டை மாதிரி உள்ளே வச்சிங்க அப்படின்னா அது மெல்ட் ஆகாது அவ்வளோ சீக்கிரத்தில். இந்த மாதிரி ஒரு பர்ஃபெக்டான டெக்ஸ்சரில் இருக்கணும். ஸோ வந்து கரெக்டாக கொடுத்துருக்க மெஷர்மெண்ட்டை ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ஒரு பர்ஃபெக்டான Choco lava Brownie பண்ண முடியும். ஸோ ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக் சொல்லுங்கள். இந்த பேக்கிங் கிளாஸஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஃப்ரீ பேக்கிங் கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இது முற்றிலும் இலவசமாக வழங்கக்கூடிய ஒரு கேக் பயிற்சி வகுப்பு. இதுக்கு நீங்கள் எந்த ஒரு ஃபீஸும் கட்ட தேவையில்லை, எந்த ஒரு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனும் தேவையில்லை. ஜஸ்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃப்ரீ பேக்கிங் கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you for all.